Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம ரோஹிணி செகண்ட் பேபிக்காக டாக்டரை கன்சல்ட் பண்ண போனாங்க அப்படிங்கிற விஷயம் மீனா மூலமாக ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் தெரிய வருது. நம்ம ரோஹிணி வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு என்னதான் விஜயாவுக்கு கான்ஃபிடென்ஸ் இருந்தாலும் ஏதோ ஒரு விஷயத்த மனோஜ் கிட்ட மறைக்கிறாங்க அப்படின்னு மட்டும் அவங்களுக்கு ஏற்கனவே டவுட் இருந்ததுனால மீனா சொன்னதை அப்படியே முழுசாக நம்பிடுறாங்க. உண்மையா இல்லையா, என்ன அர்த்தம் அதுக்கு, அவ அவ சொல்கிறதுக்கு அர்த்தம் என்ன அப்படின்லாம் சொல்லி கேட்டுட்ருக்காங்க. மீனா சொல்கிறது உண்மைதான் ஆண்டி அப்படின்னு நம்ம ரோஹிணி ஒத்துக்கிறாங்க. அதற்கான காரணம் என்னென்னா, நம்ம இல்லை மீனா பொய் சொல்கிறாங்க, நான் அந்த மாதிரி ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே போகலை அப்படின்னு சொல்ல சொல்லிட்டு இருந்தா கண்டிப்பாக ஹாஸ்பிட்டலில் போய் எல்லா ரெக்கார்ட்ஸ்லையும் செக் பண்ணி அங்கே ஆல்ரெடி சீதா இருக்கிறதுனால உண்மை வெளியே வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இன்னும் தோண்டி துருவி தான் பார்ப்பாங்களே தவிர்த்து இதை அப்படியே விட மாட்டாங்க அப்படின்ட்டு உண்மையை ஒத்துக்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய உண்மையை மறைச்சி தான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டியா, அப்போ ஏற்கனவே உனக்கு ஒரு குழந்தை இருக்கா அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. ஐயோ ஆண்டி, செகண்ட் பேபிக்காக கன்சல்ட் பண்ண போனேன் தான், இல்லைன்னு சொல்லலை, ஃபஸ்ட்டு பேபி அபார்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன வளர்ற, இதுதானே ஃபஸ்ட் டைம் நீ கன்சீவ் ஆகுற, இது வரைக்கும் கன்சீவ் ஆகலைன்னு தானே டாக்டர் பார்க்க போகிறேன்னு அன்றைக்கி சொன்னேன் அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அதுவும் கன்சீவ் ஆன குழந்தைய அபார்ஷன் பண்ணுற அளவுக்கு உனக்கு யார் தைரியத்தை கொடுத்தது, யார் ரைட்ஸ் கொடுத்தது அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. அப்போது நம்ம ரோஹிணி இருந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு குழந்தை உருவாகும் போது மனோஜ் வந்து வேலை இல்லாமல் இருந்தார், இப்போதைக்கு குழந்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லி மனோஜ் கிட்ட நான் குழந்தைய பற்றி பேசும்போதெல்லாம் இப்போதைக்கு நமக்கு குழந்தை வேண்டாம், நான் கஷ்டப்படுற மாதிரி என் குழந்தை கஷ்டப்படக்கூடாதுன்னுலாம் சொன்னார், அதனால அவருக்கே தெரியாமல் நான் அபார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஷயத்தை மீனா வேலை மட்டும் இல்லை, அந்த குடும்பத்தில் யாராலையும் ஏற்றுக்க முடியல. இல்லை நீ பொய் சொல்கிற, நீ ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிறேன்னு மட்டும் நல்லாவே தெரியுது, உண்மையை சொல்ல, இல்லாட்டினா இந்த ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டில் நீ இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. ரோஹிணி என்ன பண்ண போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.